பருகுபவர் ஆற்றல் மிகு பேச்சாளர் ஐயா ரங்கலெ. வள்ளியப்பன் அவர்களை நூல் பற்றிய கருத்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தே ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள் உருக்குதல், இங்கிவையெல்லாம் நின்னருளின் தொழில்களன்றோ, ஒளிவளரும் தமிழ்வாணி அடியேனுக்கு இவை அனைத்தும் அருளுவாயே. அன்பிற் சிறந்த ஆன்றோர் பெருமக்கள் அத்துணை பேரையும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த மேழி பிடிக்கும் கை என்கிற நூலை ஒரு மாதத்திற்கு முன்னால் ஐயா குழந்தைசாமி அவர்கள் எனது இல்லம் தேடி வந்து கொடுத்தார்கள். நான் சொன்னேன், ஐயா நீங்க ரொம்ப பெரியவங்க, நான் வர்றேங்க ஐயா, உங்க இடத்துல வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்தா மகிழுந்த நிப்பாட்டுறது கூட ரொம்ப சிரமமா இருக்கும் ஐயா, நான் வர்றேன்னு. ஆனா ஐயா அவங்க வந்து நான் தான் ஐயா உங்களுக்கு கொண்டு வந்து தரணும், நானே வர்றேன் அப்படின்னு சொல்லி என் சிறு குடிலுக்கு வந்து என்னை சிறப்பித்தார்கள். அந்த புத்தகத்தை வாங்கிய உடனே நான் படித்தது என்ன அப்படின்னா, அந்த புதினத்தை அல்ல, அந்த நம்ம துணைவேந்தர் ஐயா அவங்க சொன்ன மாதிரி பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களுடைய கவிதையை தான் நான் படித்தேன். கவிதைனா கவிதை, என்ன ஒரு அழகான கவிதை, என்ன ஒரு சொற்செட்டு சொற்கட்டுன்னு அப்படி ஒரு கவிதை. அந்த கவிதையில் நான் பாரதிதாசனையே பார்த்தேன். அப்புறம் இந்த கவிதையை படித்த மனசு இருக்கு பாருங்க, அது சும்மா இருக்காது. அது கவிதை நேயர்களுக்கு அது அவங்க உணர்வார்கள். ஒரு கவிதையை படிச்சு உள்வாங்கிய மனசு என்பது ஒருபோதும் சும்மா இருக்காது. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து ஒரு காலை பொழுதில் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களை அழைத்தேன். ஐயா, உங்க கவிதையை படிச்சேங்க ஐயா, என்ன கவிதைங்க ஐயா, என்ன கவிதை அப்படின்னு சொன்னேன். அப்ப ஐயா சொன்னாங்க, இப்பதான் ஐயா குழந்தைசாமி ஐயா வந்து என் முன்னால வந்து உட்கார்றாங்க, அந்த புத்தகத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஏன்னா இந்த தியாகம் விளைந்த செந்நிலத்தை இந்த தமிழ் பெருமக்கள் கொண்டாடி மகிழ்ந்திருக்க வேண்டும். அது சாதாரண கவிதை நூல் அல்ல. தியாகம் விளைந்த செம்புலம் என்கிற ஐயா அவர்களுடைய கவிதை நூல் என்பது ஒரு சிறந்த நூல் என்று நான் அந்த நூலை சொல்வேன். அதுபோல இந்த மேழி பிடிக்கும் கை என்கிற அவருடைய கவிதையை படித்தேன். கவிதையை படித்த பிறகுதான் குழந்தைசாமி ஐயா அவருடைய புதினத்தை படித்தேன். அந்த புதினத்தை படித்த பிறகுதான் தெரிஞ்சது அந்த புதினத்தினுடைய சாறு தான் அவருடைய கவிதை என்பது. அந்த மொத்த புதினத்தினுடைய சாரை அப்படியே பிழிஞ்சு, அந்த கனியை பிழிஞ்சு அப்படியே சாராக்கி நமக்கு பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த புத்தகத்தினுடைய பெரும் சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த புத்தகத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய சங்க இலக்கிய கவிதைகள், குறுந்தொகை, புறநானூறு, கம்பனுடைய தனிப்பாடல், எத்தனை எத்தனை அழகு. இந்த புதினத்தை நீங்க படிச்சு பாருங்க. இது நாலு தலைமுறையினருடைய வாழ்க்கை, மூணு தலைமுறை இல்லை, நாலு தலைமுறையினருடைய வாழ்க்கையை ரொம்ப செறிவாகவும் அழகாகவும் நம்ம பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்கள் சொல்லியது போல எந்த வில்லனும் வில்லியும் இல்லாமல் ஒரு ஒரு நேர்முக சிந்தனையாக, நேர்மறை சிந்தனையாக, ஏறுமுகமாக இந்த நூல் இருக்கிறது என்று நான் சொல்லுவேன். அப்புறம் இந்த நூலினுடைய மிகச்சிறந்த அழகு என்ன அப்படின்னா, நான் எப்போதுமே கம்பனுடைய பாடலை ரசிப்பேன். ஊருணி நிறையவும் உதவும் மாடுயர் பார்களு பயன்மரம் பழுத்தற்றாகவும் கார் மழை பொழியவும் கழனி பாய் நதி வார்புனல் பெருகவும் மறுக்கின்றார்கள் என்று கம்பன் வந்து ஒரு அருமையான கவிதை பாடினான். ஊருணி நிறையவும் உதவும் மாடுயர் பார்களு பயன்மரம் பழுத்தற்றாகவும் கார் மழை பொழியவும் கழனி பாய் நதி வார்புனல் பெருகவும் மறுக்கின்றார்கள் யார் என்றான் கம்பன். அதாவது ஒரு ஊருன்னா ஊரணி இருக்கணும், ஒரு ஊருன்னா ஊரணி இருக்கணும், அந்த ஊர் அந்த ஊரணியில நீர் நிறைஞ்சிருக்கணும், அந்த ஊரணியை சுத்தி பயன் தரும் பல மரங்கள் இருக்கணும், கழனி வந்து பச்சை பசேர்னு வயல் வரப்புகள் அந்த ஊர்ல இருக்கணும், அந்த பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய வயல்களுக்கு ஆற்றின் மூலமாக நீர் வரத்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கம்பன் கனவு கண்டான். அப்படிப்பட்ட ஒரு ஊரைத்தான் சின்ன வயசுல நம்ம குழந்தைசாமி ஐயா அவர்கள் பார்த்தார். அப்படிப்பட்ட ஊர். ஆனா அந்த ஊர் வந்து நாளடைவில் கால மாற்றத்தால், தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியால், பொருளாதார பெருக்கத்தால் எப்படி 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 எப்படியெல்லாம் மாறி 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 இன்றைக்கு அந்த ஊரே காலியாகி போனது என்கிற வருத்தத்தை தான் இந்த நூலில் வந்து அவர் பதிவு செய்திருக்கிறார்.
இதுல வந்து ஐயாவுடைய ஒரு கவிதையை சொல்லணும். பொன்முடி சுப்பையன் ஐயாவுடைய கவிதையை சொல்லணும். வான் பார்த்து மழை பார்த்து மண்ணை நம்பி வாழ்வோரே உழுதுண்ணும் மேழிச் செல்வர். என்ன அழகான கவிதை பாருங்க. வான் பார்த்து மழை பார்த்து மண்ணை நம்பி வாழ்வோரே உழுதுண்ணும் மேழிச் செல்வர். வேல் நோக்கி வேல் நோக்கி புவியாளும் மன்னவர்க்கும், வேல் நோக்கி புவியாளும் மன்னவர்க்கும் வெகு மக்கள் பல்லோர்க்கும், வெகு மக்கள் பல்லோர்க்கும் துறவியர்க்கும் சான்றாண்மை புலவோர்க்கும் அனைத்துயிர்க்கும் வரும் பசியை தணிக்கும் உழவர் வாழ்வை, தணியாத பசி தீர்க்கும் உழவர் வாழ்வை தேனான செந்தமிழில் புதின நூலாய் செய்தளித்தார் திருவே குழந்தைசாமி. எப்படி பாட்டு பாருங்க. இது மாதிரி நிறைய நிறைய பாடலை என்னால் இதுல சொல்ல முடியும். நிறைய பாடலை படிச்சுக்கிறேன் அப்படின்னு நான் பெருமை பாராட்ட விரும்பவில்லை. என்ன அந்த அந்த மொத சொல்ல பாருங்க. வான் பார்த்து மழை பார்த்து மண்ணை நம்பி வாழ்வோரே உழுதுண்ணும் மேழி செல்வர். இதுல ஒரு கம்பனுடைய ஒரு தனிப்பாட்டு வருது. அந்த பாட்டை சொல்லியே ஆகணும். ஏன்னா அந்த பேச்சினுடைய போற போக்குல வந்து சில சில முக்கியமானதை நம்ம மறந்துடுவோம், அது இயல்பு. மேழி பிடிக்கும் கை, வேல்வேந்தர் நோக்கும் கை. என்ன அழகிய கம்பன் பாட்டு, கம்பன் தனிப்பாட்டு, என்ன பாட்டு. மேழி பிடிக்கும் கை, வேல்வேந்தர் நோக்கும் கை, ஆழி தரித்தே அருளும் கை, சூழ்வினையை நீக்கும் கை, என்றும் நிலைக்கும் கை, நீடூழி காக்கும் கை, காராளர் கை. என்ன அழகு பாட்டு. யாகம் விளைந்த செம்புலத்தை வந்து கொண்டாடி இருக்க வேண்டாமா? நீங்க வந்து வாய்ப்பு கிடைத்தால் அந்த நூலை படித்து பாருங்கள். கோவையினுடைய பேரழகு, கோவையை சுற்றி இருக்கக்கூடிய எழில் மலைகளினுடைய அழகு அந்த நூலில் இருக்கு. இந்த மேழி பிடிக்கும் கை என்பது சாதாரண நூல் அல்ல. நான் வந்து ஐயாயிடம் வாங்கினோன்னே வந்து ஒரு கட்டுரை நூலாக இருக்கும் என்றுதான் கருதினேன். அப்புறம் படித்து பார்க்க பிறகுதான் தெரிந்தது நாலு தலைமுறையினருடைய வாழ்க்கை. இந்த கம்பனுடைய தனிப்பாடலை அன்பு பெரியோர்கள் எல்லாருமே சான்றோர் பெருமக்கள், நீங்க வந்து அவசியம் அந்த கவிதையை வந்து கொண்டாடி மகிழணும். மேழி பிடிக்கும் கை, வேல் வேந்தர் நோக்கும் கை, ஆழி தரித்தே அருளும் கை, ஆழி தரித்தே அருளும் கை, சூழ்வினையை நீக்கும் கை, என்றும் நிலைக்கும் கை, நீடூழி காக்கும் கை, காராளர் கை. இதை காட்டிலும் வேளாண்மையை வந்து புகழ முடியுமா?
இன்னைக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய கவிதை என்று இந்த கவிதையை சொல்வேன். ஆயிரம் படைப்புகள் வரலாம், ஆயிரம் கவிதைகள் வரலாம், ஏராளமான நூல்கள் வரலாம். ஆனால் இன்றைய வாழ்க்கை சூழ்நிலைக்கு பொருந்திய கவிதை என்று இந்த கவிதையை நாம் எல்லாம் கொண்டாடி மகிழ்ந்து வேளாண்மையை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். அதற்கு இந்த மேழி பிடிக்கும் கை மிக பொருத்தமாக இருக்கும். இந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னா, கதையை சொல்றேன், நீங்க கதையை சொன்னாலும் புத்தகத்தை வாங்கிட்டு போகணும். இந்த கவிதை, இந்த கதை மேலுள்ள ஈடுபாட்டால் நான் அதை சொல்லணும். ஏன்னா குமரவேல் கவுண்டர், செல்லாத்தாள், இவங்க தான் முதல் தலைமுறையினர். இதுக்கும் ஒரு கவிதை பொன்முடி சுப்பையன் வச்சிருக்கார். பாம்பேரி கிணற்றிலே கிணற்றினிலே கவலை பூட்டி பாசனத்தால் பயிர் வளைத்த காலம் ஒன்று. பாம்பேரி கிணற்றினிலே கவலை பூட்டி பாசனத்தால் பயிர் விளைத்த காலம் ஒன்று. மேம்பாட்டு மின்சாரம் கிணற்று நீரை மேலேற்றும் மின் மின் மோட்டார் காலம் ஒன்று. மேலேற்றும் மின் மோட்டார் காலம் ஒன்று. வீம்புக்காய் அடிக்கிணற்றின் அடியினிலே மிக நீண்ட துளை போட்டு நீர் காணாமல் தேம்புகின்ற காலம் ஒன்று. வீம்புக்காய் அடிக்கிணற்றின் பக்கவாட்டில் மிக நீண்ட துளையிட்டு நீர் காணாமல் தேம்புகின்ற காலம் ஒன்று. சொட்டு நீரில் தென்னை வேரை நீர் நனைத்த காலம் ஒன்றுன்னு அருமையான ஒரு என் சீர்திருத்தத்தை கொடுத்திருக்காரு. இந்த பாட்டை ஏன் சொல்றேன்னா, இந்த பாட்டுக்கும் இந்த கதையில் உள்ள கதை மாந்தர்களுக்கும் மிகப்பெரிய பொருத்தம் இருக்கிறது. இந்த கதையில ஆரம்பத்துல வந்து குமரவேல் கவுண்டர் செல்லாத்தாள் அப்படிங்கிற ஒரு அருமையான கதாபாத்திரத்தை நமது குழந்தைசாமி ஐயா அவர்கள் படைத்திருக்கிறார். அவங்களுக்கு வந்து அஞ்சு பிள்ளைங்க. அதுல வந்து ரெண்டு அக்காவுக்கு ரெண்டு அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி அவங்க போயிடுறாங்க. அதுல அஞ்சாவது தான் சென்னியப்பன். சென்னியப்பன் தான் இந்த நூலினுடைய மிகச்சிறந்த ஒரு கதாபாத்திரம். சென்னியப்பன் கதாபாத்திரம் ரொம்ப அருமையான கதாபாத்திரம் ஐயா. சென்னியப்பன் கதாபாத்திரம் ரொம்ப மிகச்சிறந்த கதாபாத்திரம். சென்னியப்பனுடைய வாழ்க்கை துணைவியாக வரக்கூடியவர் பொன்னுத்தாய். பொன்னுத்தாய் இவங்க ரெண்டு பேருக்கும் குமாரசாமின்னு ஒரு பையன். குமாரசாமி, நான் நினைக்கிறேன் குமாரசாமி தான் குழந்தைசாமியாக இருப்பாரோ என்று நான் கருதுகிறேன். குமாரசாமி தான் குழந்தைசாமியாக இருப்பார் என்பது எனது எண்ணம். குமாரசாமி அவங்களுடைய தங்கை வந்து அக்கா பெரிய நாயகி. பேரெல்லாம் ரொம்ப அருமையான தமிழ் பெயரா இருக்கு, பெரிய நாயகி. ரொம்ப அருமையான பாத்திரம். இதுல ஒரு மிகச்சிறந்த காட்சியை ஐயா அவர்கள் படைத்திருக்கிறார். மிகச்சிறந்த காட்சி. அதை மட்டும் நான் இந்த புத்தகத்தை பார்த்து படிக்கிறேன். மிகச்சிறந்த காட்சி. ஏன் படி ஏன் இதை புத்தகத்தை பார்த்து படிக்கிறேன் அப்படின்னா, புத்தகத்தை பார்த்து படிக்கிறதுக்கு முன்னால ஒரு விஷயத்த சொல்றேன்.
பெரிய பண்ணையக்காரர், ரெண்டு பேருமே பெரிய பண்ணையக்காரர். இந்த சென்னியப்பன் தோட்டத்துல வேலை நடக்கணும், அதுக்கு ஆள் பத்தலை. அதுக்காக வந்து சென்னியப்பன் அவங்க மாமா வீட்டுக்கு போறாரு, அத்தை வீட்டுக்கு போறாரு. அத்தை என்ன பண்றாங்கன்னா அந்த நேரத்துல அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போயிடுறாங்க, சாப்பாடு கொண்டு போயிடுறாங்க அத்தை. அப்போ மாமா இருக்காங்க, நாச்சி முத்து கவுண்டர்னு பேர். இந்த சென்னியப்பன் வந்து அவங்க வீட்டுக்கு போறார், வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்கறதுக்காக போறார். அப்ப அருமையான காட்சிங்க ஐயா, ரொம்ப அருமையான காட்சி. அப்ப வந்து சென்னியப்பனுக்கு வந்து அத்தா சோறாக்கிட்டியா, இது இதுல இருக்கு. அப்ப சென்னியப்பன் எங்கிங்க மாமா அத்தைய காணான்னு சென்னியப்பன் கேட்கிறார். என்னங்க மாமா அத்தைய காணோம் அப்படின்னு சென்னியப்பன் கேட்கிறாரு. அப்ப அதுக்கு இப்பத்தான் மாப்பிள்ள ஆளுகளுக்கு சோறு கொண்டுகிட்டு தோட்டம் போச்சுங்க என்று சொல்லிட்டு மகள் பொண்ணுத்தாயை அழைக்கிறார். அழைத்து, ஏனாத்தா சோறாகிட்டுதா, மாமனை சோறுன்னுட்டு போக சொல்லால என்று கேட்க, சென்னியப்பன் வேண்டாமுங்க, நேரத்திலேயே சோறுன்னுட்டு தான் வந்தனுங்க என்று மறுப்பு சொல்ல, கொஞ்சம் மோராச்சும் குடிச்சிட்டு போலாமுங்க என்று சொன்னார். சிறிது நேரத்துல பொண்ணுத்தாய் மோர் கொண்டு வந்து கொடுத்தாள். நல்லா பாருங்க, இதுதான் நம்ம வந்து ஒரு புதினத்துல ஒரு நவீனத்துல நம்ம காண வேண்டிய முக்கியமான காட்சி. கொஞ்சம் மோராச்சும் குடிச்சிட்டு போலாமுங்கன்னு மாமா சொல்றார். சிறிது நேரத்துல பொண்ணுத்தாயி மோர் கொண்டு வந்து கொடுக்குறான், மோர் கொண்டு வந்து கொடுக்குறான். அப்ப சென்னியப்பன் மோர் கோலையை வாங்கும்போது மோரின் மேல் வெண்மையையும் குளிர்ச்சியையும் அவளது கண்களில் கண்டான். அந்த மோர்ல உள்ள குளிர்ச்சியையும் வெண்மையையும் பொண்ணுத்தாயுடைய கண்ணுல சென்னியப்பன் பார்க்கிறார். பார்த்துட்டு மோரை குடிச்சிட்டு பொண்ணு, அந்த பொண்ணு தாயை கூப்பிடுறார், சென்னியப்பன் கூப்பிடுறார், பொண்ணு மோர் புளிக்காம இனிக்குது என்று சென்னியப்பன் சொல்றார். அப்ப பொண்ணுத்தாய் பதிலுக்கு ஒண்ணு சொல்றா பாருங்க, இனிப்பு மோர்ல இல்லைங்க, உங்க நாக்குல தான். இனிப்பு மோர்ல இல்லைங்க, உங்க நாக்குல தான் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப அருமையான காட்சியாக இதை பார்க்கிறேன் நான்.
கட்டிக்க போகிற ஒன்று.
கட்டிக்கிற போற பொண்ணு இனிமேதான் சொல்ல போறேன் அத அந்த காட்சியை பார்க்கிற போது எண்ணரும் நலத்தினான் இணையல் நின்றுளி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றையொன்று உணவும் நிலைபெறாது உணர்வும் நோக்கிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்ற அந்த ராமனையும் சீதையையும் தான் நான் பார்த்தேன். இந்த சென்னியப்பன் மூலமாக பொன்னுத்தாய் மூலமாக எண்ணரும் நலத்தினான் இணையல் நின்றுளி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றையொன்று உணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்ற ராமனும் சீதையையுமே நான் சென்னியப்பனிடமும் பொன்னுத்தாயிடமும் பார்த்தேன். அருமையான காட்சி. அப்புறம் இந்த குடும்பம் வந்து அப்படியே பல்கி பெருகுது.
இந்த குமாரசாமி இருக்காரு பாருங்க, இதுல வந்து அந்த சென்னியப்ப வந்து அந்த வய வரப்புகளை காப்பாத்துறாரு, புதிய கிணறுகளை தோன்றாரு, காய்கறிகளை பயிரிடுறாரு, நிறைய விவசாயம் பண்றாரு. அந்த குமாரசாமி வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த சென்னியப்பனுக்கு கல்யா-, பொண்ணு தாய்க்கும் கல்யாணம் நடக்குது. பொண்ணு தாய்க்கும் கல்யாணம் நடந்து சென்னியப்ப மகன்தான் குமாரசாமி. குமாரசாமி வந்து வளர்ந்து வர்ற காலத்துல கோயம்புத்தூர்ல வந்து பிஎஸ்ஜி கல்லூரியில படிக்கிறார், வணிக மேலாண்மை படிக்கிறார் அவரு. அப்புறம் அவருக்கு தமிழ்ச்செல்வின்னு ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பையன் பிறக்கிறான், அவன் பேரு சரவணன். அந்த சரவணன் என்ன பண்றான்னா அமெரிக்காவுக்கு போயிடுறான். இது இப்ப எல்லா வீடுகள்லையும் எல்லா குடும்பங்கள்லையும் நடக்கக்கூடிய இயல்பை அப்படியே எழுதியிருக்கிறார். அப்புறம் சென்னியப்பன் வணிக வளாகம், சென்னியப்பன் காம்ப்ளெக்ஸ்ன்னு அந்த பையன் சரவணன் பணம் அனுப்பி குமாரசாமி இங்க சென்னியப்பன் காம்ப்ளெக்ஸ்ன்னு தாராபுரத்துல கட்டுறாரு. இதெல்லாம் கதை. ஆனா இந்த கதையின் ஊடாக நம்ம பார்க்கறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கதையின் ஊடாக என்ன என்ன எல்லாம் வருது அப்படின்னா, வேளாண்மை படிப்படியாக சிதைந்து போவதை சித்தரிக்கிறார். இதை தான் நம்ம ஐயா வந்து அந்த பாட்டுல சொன்னாங்க பாருங்க. நான் சொன்னேன் பாருங்க, பாம்பேரி கிணற்றினிலே கவலை பூட்டி பாசனத்தில் நீர் வளர்த்த காலம் ஒன்று. அதுதான் நம்ம குமார் குமரவேல் கவுண்டர் செல்லாத்தாயினுடைய காலம், அந்த, அந்த காலம்தான். அதுக்கு அடுத்து மேம்பாட்டு மின்சாரம் கிணற்று நீரை மேலேற்றும் மின்மோட்டார் காலம் ஒன்று அப்படிங்கிறது தான் சென்னியப்பனுடைய காலம். சென்னியப்பனுடைய காலம் அதுதான். வீம்புக்காய் வீம்புக்காய் அடிக்கிணற்றின் பக்கவாட்டில் மிக நீண்ட துளையிட்டு நீர் காணாமல் தேம்புகின்ற காலம்தான் குமாரசாமியினுடைய காலம். அதனாலதான் குமாரசாமி என்ன பண்றாரு, படிக்க போயிடுறாரு. அதுக்கப்புறம் சொட்டு நீரில் சொட்டு நீரில் தென்னை வேரின் நீர் நினைத்த காலம் ஒன்று. அப்படி ஒரு காலம். இந்த காலத்தை நம்ம பார்க்கவே கூடாதுன்னு தான் சரவண அமெரிக்காவுக்கு போயிடுறாரு. இப்படிதான் நம்ம விவசாயம் சீரழிந்து போயிருச்சு அப்படிங்கிறத வந்து ரொம்ப அருமையா காட்டுறாரு. அப்புறம் அந்த ரெண்டு பேரும் இந்த ஐயா வந்து முனைவர் ஐயா சுப்பிரமணிய ஐயா சொன்ன மாதிரி அந்த கிராமத்தினுடைய எழில் காட்சி நம்மளை வந்து மனம் கொள்ள வைக்கிறது. அந்த ஆலமரத்தையெல்லாம் ஐயா சொன்னாங்க. ஆலமரத்தையெல்லாம் நம்ம எங்க பார்க்க முடியுது? இப்ப எந்த மரத்தையும் பார்க்க முடியறதில்ல, எந்த கண்மாயையும் பார்க்க முடியறதில்ல. பழமையான மரங்களையே நம்ம வந்து தொலைச்சி அழிச்சிட்டோம். இதையெல்லாம் பார்க்கிற போது இந்த கிராம வாழ்க்கை நமக்கு மீண்டும் ஒரு புத்துணர்வை தர வேண்டும் என்பதுதான் ஐயா அவர்களுடைய இந்த நூலினுடைய மிகப்பெரிய விருப்பமாக இருக்கிறது. இன்னைக்கு கிராமத்தை காலி மொத்தமா காலி செஞ்சுட்டு எல்லாரும் நகரத்துக்கு வந்துட்டோம்.
கிராமத்துல மனிதர்களே இல்லை, கிராமம் கிராமமாகவே இல்லை. கிராமத்துல மரம் இல்லை, மக்கள் இல்லை, எதுவுமே இல்லை. கிராமத்துல வேளாண்மை சீரழிந்து போயிருக்கிறது. அதற்கு ஒரு மீட்டு உருவாக்கத்தை தர வேண்டும் என்பதுதான் இந்த நூலினுடைய அடிநாதமாக இருக்கிறது என்று நான் சொல்லுவேன். அப்புறம் ஒரு புத்தகம் எப்படி உருவாகுது? ஒரு எழுத்தாளன் எழுதி ஒரு வெளி ஒரு வெளியீட்டாளன் அதை வெளியிடுவதால் புத்தகம் வந்து உயிர் பெறுவதில்லை. ஒரு எழுத்தாளன் எழுதுறான், ஒரு பதிப்பாளர் அதை வெளியிடுறாரு, இதனால அந்த புத்தகம் வந்து இந்த உலகத்துல வந்து நிலை பெற்று விடுமா? நிலை பெற்று விடாது. அந்த புத்தகம் தனது வேரை ஊன்றி வளர்வதற்கு, அது நிலை பெறுவதற்கு, நிலை பெற்ற தன்மை அடைவதற்கு யாரெல்லாம் வேணும்? கல்வி புலங்கள் வேண்டும், பொதுமக்கள் வேண்டும், வாசகர்கள் வேண்டும், ஊடகங்கள் வேண்டும், எல்லாம் குடும்பம் வேண்டும். இதெல்லாம் இருந்தாதான் ஒரு புத்தகம் வந்து நிலை பெற்று விளங்கும். இந்த புத்தகம்லாம் நிலை பெற்று விளங்க வேண்டும். இந்த புத்தகம் நிலை பெற்று விளங்கணும் அப்படிங்கிறது தான் நமது ஆசை. இப்ப எல்லாரும் நினைக்கிற மாதிரி தமிழ் வாசகர்கள் அருகி போய்விடவில்லை. எல்லாரும் சொல்லுவாங்க யாரும் புத்தகம் படிக்கல அப்படின்னு. அப்படி கிடையாது, இங்க படிக்கல, ஆனா உலகமெங்கும் நிறைந்திருக்கிறார்கள் தமிழர்கள். உலகமெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய தமிழர்களுடைய அளவும் தரமும் ஆர்வமும் புத்தகம் படிக்கிறதுல வந்து ரொம்ப அதிகமாகி இருக்கிறது. நான் பார்க்கிறேன், புறநானூற்றை ஏராளமான மனிதர்கள் இன்றைக்கு படிக்கிறார்கள். நற்றிணையை நிறைய பேர் படிக்கிறாங்க. நம்ம வந்து படிக்கல படிக்கல படிக்கலன்னு பழி சொல்லிக்கிட்டே போகக்கூடாது. படிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அந்த படிக்கிற மனிதர்களிடம் இந்த புத்தகம் சென்றடைய வேண்டும். படிக்கிற மனிதர்களிடம் சென்றடைய நாம் வழிவகுக்க வேண்டும். நாம் வந்து அடையாளப்படுத்த வேண்டும். இதை பத்தி பேசணும். இப்ப இந்த விழாவுக்கு நம்ம வந்துட்டு போயிருக்கோம் அப்படின்னா, இந்த மேழி பிடிக்கும் கை அப்படிங்கிற சொல்லுக்காகவே இந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்கி படிக்கணும். ஏன்னா சொற்களினுடைய காதலர் அவர். அந்த சொற்களினுடைய காதல் தன்மைதான் என்னையும் அவரையும் இணைத்தது என்று நான் சொல்லுவேன். சொற்கள் தான் நமக்கு வழிகாட்டுகின்றன. சொற்கள் தான் நம்மை துயரத்தில் இருந்து மீட்டெடுக்கின்றன. சொற்கள் தான் நமக்கு மகிழ்ச்சி தருகின்றன. அந்த சொற்களை வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து யாரும் வந்து நல்ல சொற்களை வந்து நம்ம வந்து கை கொள்ளணும். அது தரக்கூடிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா சாதாரணமானது அல்ல. உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். வெள்ளத்தின் பெருக்கை போல் கலைப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேவுமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடரெல்லாம் விழிப்பெற்று பதவி கொள்வார். தெள்ளுற்ற தமிழ் அமுதின் சுவை கண்டார் இங்கு அமரர் சிறப்பு கண்டார் என்று பாரதி சொன்னார். ஆகவே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சொற்கள் வந்து நமக்கு என்னைக்கு மகிழ்ச்சி தரும், நமக்கு ஒரு புதிய மீட்சியை தரும். ஏராளமான கவிஞர்கள் இருக்கிறார், ஏறா நல்லதை எழுதுறாங்க. ஆனா யாரும் படிக்கிறது இல்லை. படிச்சாலும் நம்ம அவங்க வந்து இன்னொருத்தர்கிட்ட பகிர்ந்து கொள்வதில்லை. இப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் நானெல்லாம் அப்படின்னா தமிழுக்கும் எனக்கும் உண்டான உறவு என்பது எனது மூளைக்கும் உடலுக்குமானதாக நான் கருதுவதில்லை, எனது உள்ளுயிர்க்கும் மனதுக்குமானது என்றாகவே நான் கருதி வருகிறேன். தமிழுக்கும் எனக்குமான உறவு. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை என்ற திருக்குறளை படித்ததனாலும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன, வாழ்தல் இனிதன மகிழ்ந்தென்றும் இளமே, முனிவின் இன்னாதென்றலும் இளமே, ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே என்ற புறநானூற்றை படித்ததனாலும் நான் தமிழனாய் பிறந்ததற்காகவும் தமிழை கற்றுக்கொண்டிருப்பதற்காகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலேயே நமது வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் தமிழை பற்றி கொண்டதால் தான். இந்த நாலு தலைமுறை வாழ்க்கையையும் நீங்க படிக்கணும். இதுக்குள்ள இந்த நாவலுக்குள்ள கூட்டு குடும்பத்தினுடைய பிணைப்பு இருக்கிறது. இன்னைக்கு வந்து கூட்டு குடும்பத்தினுடைய பிணைப்பை நாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. கூட்டு குடும்பமே இல்லை, எல்லாம் தனி குடித்தனமாக, அதுவும் ரொம்ப ரொம்ப சிறு குடி, அப்பா அம்மாவை கூட வச்சுக்கிறது இல்லை. அதுவும் குழந்தை குட்டிகளும் வெளியூருக்கு போனா ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ரொம்ப சிறு குடும்பமாக, நுண்ணிய குடும்பமாக நமது குடும்ப அமைப்புகள் இன்னைக்கு மாறி வந்துருச்சு. ஆனா இதுக்குள்ள இருக்கக்கூடிய குடும்ப அமைப்பு முறை எல்லாரும் இதை படிக்கிற போது நமக்கு என்ன உண்டாகும் அப்படின்னா, நம்ம எல்லாம் மீண்டும் ஒன்றாக வேண்டும், நம்ம எல்லாம் உறவின் மூலமாக அன்பின் மூலமாக ஒருவருக்கொருவர் இணைய வேண்டும் என்கிற உறவை இந்த நூல் ஏற்படுத்துகிறது. ஒரு நூல் அப்படின்னா, ஒரு புதினம் அப்படின்னா அதுக்கு ஒரு இலக்கு இருக்க வேண்டும். அந்த இலக்கை நான் இந்த நூலில் பார்க்கிறேன். அதாவது நமக்குள்ளே புதிய கேள்விகளை எழுப்பவும், நமக்குள்ளே புதிய சிந்தனையை பார்க்கவும், நமது பார்வைகளை அகலப்படுத்தவும், நம்மை நாமே தொகுத்துக் கொள்ள புத்தகம் எழுதுவது உதவும் என்று நான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தவங்களும் தனது வாழ்க்கையை பதிவு செய்துவிட வேண்டும். நமக்குள்ள ஆயிரத்தி எட்டு கேள்வி இருக்கு, ஆயிரத்தி எட்டு சிந்தனை நமக்கு உருவாகுது, ஏராளமான புதிய பார்வைகள் நமக்கு வருது. இதையெல்லாம் தொகுப்பது என்பது ரொம்ப அவசியமானது. அதைத்தான் இவர் செய்திருக்கிறார். தனது வாழ்க்கையை அப்படியே புதினமாக்கி இருக்கிறார். ஐயா அவங்க சொன்ன மாதிரி வில்லன் கிடையாது, வில்லி கிடையாது, ஒரு ஒரு கதையில வந்து எந்த திருப்பமும் இல்லை, எல்லாம் முன்னேற்றத்தை நோக்கியே போய்கொண்டிருக்கிறார்கள், முன்னேற்றத்தை நோக்கியே போய்கொண்டிருக்கிறார்கள். இதுல என்ன அப்படின்னா, இந்த அமெரிக்காவுக்கு அந்த சரவணன் போறான், போய் பணம் அனுப்புறான். பணம் அனுப்பினோன்னு அந்த குமாரசாமி என்ன பண்றாரு, ஒரு பெரிய வணிக வளாகம் கட்டுறாரு, அதுக்கு தந்தையினுடைய பெயரை சூட்டுகிறார். இப்படிதான் இருக்கு. அப்புறம் இந்த கதைக்குள்ள நான் வந்து ரொம்ப சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏராளமான திருமணங்கள் வருகின்றன, இதை காட்டிலும் பல இறப்புகள் வருகின்றன. அந்த இறப்புகளை வந்து இந்த சமூகம் எப்படி ஒன்று சேர்ந்து அந்த இறப்பு வீட்டுக்கு வந்து அந்த அவங்களுக்கு வந்து வணக்கம் தெரிவித்து வழிபாடு செய்து அவங்கள வந்து நல்லடக்கம் செய்கிறார்கள் என்ற காட்சி மிக அருமையாக பதிவு செய்ய செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பொன்னுத்தாயினுடைய ஒரு இறப்பு, இந்த செல்லாத்தாடினுடைய இறப்பு, நாச்சிமுத்து கவுண்டருடைய இறப்பெல்லாம் ரொம்ப அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. திருமணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த திருமணத்தில் வந்து இருக்கக்கூடிய நடைமுறை வாழ்க்கை முறை, அதில் இருக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் வந்து நல்லா சொல்லப்பட்டிருக்கிறது. பங்காளிகளுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது, உறவினர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் த-, தரப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பார்க்கிற போது நம்ம வந்து இன்னைக்கு எதையெல்லாம் தொலைச்சிட்டோம், எதையெல்லாம் தொலைக்கக்கூடாது, தொலைக்கக்கூடாததையெல்லாம் நம்ம தொலைச்சிட்டோம், அதையெல்லாம் மீண்டும் நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும், நம்மோடு ஒன்று சேர்த்து கொள்ள வேண்டும் என்கிற உணர்வை இந்த புத்தகம் நமக்கு தருகிறது என்று சொல்லுவேன். மேழி பிடிக்கும் கை என்கிற அந்த சொல்லே மிக மிக அழகிய சொல், மிக சிறந்த புத்தகம், நல்ல புத்தகம், நம்மை வந்து ஒழுங்கு செய்யக்கூடிய புத்தகம், நமக்கு வந்து புத்துணர்வை தரக்கூடிய புத்தகம் என்று இந்த புத்தகத்தை சொல்லி இதுபோல நல்ல படைப்புகளை இந்த தமிழ் சமூகத்திற்கு தர வேண்டும். அதாவது இன்னைக்கு வந்து படிக்கிறவங்க இல்லை இல்லை இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாதுங்க. படிக்கிறவங்க பெருகிட்டாங்க, படிக்கிறவங்க அங்க இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க, கனடாவில் இருக்காங்க, எல்லா ஊர்லையும் இருக்காங்க. தமிழ் வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ் வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ் வந்து அழியலை, தமிழ் வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. திருப்புகழெல்லாம் இன்னைக்கு எவ்வளவு பேர் படிக்கிறாங்க, தேவாரத்தை எவ்வளவு பேர் படிக்கிறாங்க, திருவாசகத்தை எவ்வளவு பேர் படிக்கிறாங்க. இந்த பக்தி இலக்கியங்களின் மூலமாக புறநானூறு படிக்கப்பட வேண்டும். இந்த பக்தி இலக்கியத்தினுடைய படிப்பதன் வளர்ச்சியின் மூலமாக நமது கலித்தொகை படிக்கப்பட வேண்டும், கம்பராமாயணம் படிக்கப்பட வேண்டும். ஏன்னா கம்பராமாயணத்துல உள்ள பேரழகை பற்றி எனக்கு குழந்தைசாமி ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார். கம்பராமாயணம் பேரழகான இலக்கியம். அந்த பேரழகையெல்லாம், அந்த சொற்களை எல்லாம், அந்த புறநானூற்று சொற்களை எல்லாம் நம்ம வந்து இழந்து போகாதபடி மீட்டு உருவாக்கம் செய்து இந்த நூலில் தரப்பட்டிருக்கிறது. சங்க இலக்கிய சொற்களை நான் நிறைய இடத்துல வந்து இந்த மேழி பிடிக்கும் கையில பார்க்க, மேழி என்ற சொல்லே எவ்வளவு அழகான சொல். ஆகவே இந்த புத்தகங்கள் வந்து கொண்டாடப்பட வேண்டும். இந்த கொண்டாட்டத்தின் மூலமாக நமது ஒற்றுமை வலுப்பட வேண்டும், வலுப்படும் வலுப்படும் என்று சொல்லி இந்த புத்தகத்தை எழுதிய குழந்தைசாமி ஐயா அவர்களை பல்லாண்டு பல்லாண்டு அவர்கள் வாழ்ந்து மேலும் நமது தமிழ் சமூகத்திற்கு மொழி தொண்டாற்ற வேண்டும் என்று வேண்டி விரும்பி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.